ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூரிய குடும்பம் மற்றும் பேரண்டம். வாங்க கொஸ்டின்குள்ளே போகலாம். எண்ணிலடங்கா விண்மீன்களும் வான்பொருட்களும் தோன்றியதற்கான காரணம் எது? விடை பெரும் வெடிப்பு. அண்டத்தை பற்றிய படிப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அண்டவியல். காஸ்மாஸ் என்பது எந்த மொழி சொல்லாகும்? கிரேக்கம். ஒளியின் திசைவேகம் வினாடிக்கு டேஸ் கிலோமீட்டர் வே ஆகும். மூணு லட்சம் கிலோமீட்டர். ஒளியானது வினாடிக்கு எத்தனை மீட்டர் வேகத்தில் பயணிக்கிறது? முன்னூற்றி முப்பது மீட்டர். சோலார் என்ற சொல்லானது எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? விடை லத்தீன். கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. கூற்று: சூரிய குடும்பத்தில் உள்ள அனைத்து வான் பொருட்களும் சூரியனை சுற்றி வருகின்றன. காரணம்: சூரிய குடும்பத்தின் மையத்தில் சூரியன் அமைந்துள்ளது. விடை கூற்று சரி, காரணம் சரி. சூரியன் சூரிய குடும்பத்தின் மொத்த நிறையில் எத்தனை சதவீதம் உள்ளது? தொண்ணூத்தொன்பது புள்ளி எட்டு சதவீதம். சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை எவ்வளவு? விடை ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ். சூரியனின் வெப்பநிலை பூமியை வந்தடைய எடுத்துக்கொள்ளும் காலம் எவ்வளவு? விடை எட்டு புள்ளி மூணு நிமிடங்கள். சூரியன் எத்தனை மில்லியன் புவிகளை தனக்குள்ளே அடக்கக்கூடியது? விடை ஒன்று புள்ளி மூணு மில்லியன். சூரிய குடும்பத்தில் எத்தனை கோள்கள் உள்ளன? விடை எட்டு. கிழக்கிலிருந்து மேற்காக சுற்றும் கோள்கள் எவை? வெள்ளி மற்றும் யுரேனஸ். வால்நிற விசும்பின் கோள் மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை சிறுபாணாற்றுப்படை. கோள்கள் அனைத்தும் தமது பாதையை விட்டு விலகாமல் சூரியனை சுற்றி வருவதற்கான காரணம் எது? விடை சூரியனின் ஈர்ப்பு விசை. சூரியனுக்கு அருகிலுள்ள நான்கு கோள்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? விடை புவி நிகர் கோள்கள். எந்த இரு கோள்களுக்கு இடையே சிறு கோள் மண்டலம் காணப்படுகிறது? விடை செவ்வாய் மற்றும் வியாழன். மற்ற கோள்களை விட மிகவும் சிறிய கோள் எது? விடை புதன். வெள்ளி தன்னைத்தானே சுற்றி கொள்ள எடுத்துக்கொள்ளும் கால காலம் எவ்வளவு? வெள்ளி தன்னைத்தானே சுற்றி கொள்ள எடுத்துக்கொள்ளும் காலம் எவ்வளவு? இருநூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள். இரட்டை கோள்கள் என அழைக்கப்படும் கோள்கள் எவை? விடை வெள்ளி மற்றும் புவி.
வீனஸ் என்ற பெயரால் அழைக்கப்படும் கோள் எது? விடை வெள்ளி. புவி எத்தனையாவது பெரிய கோளாகும்? விடை ஐந்தாவது. நீர்க்கோள் என அழைக்கப்படும் கோள் எது? விடை புவி. நிலவிற்கு அடுத்தபடியாக இரவில் பிரகாசமாக தெரியும் விண்பொருள் எது? விடை வெள்ளி. புவி சூரியனை வினாடிக்கு எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி வருகிறது? முப்பது கிலோமீட்டர். புவியின் ஒரே துணைக்கோள் எது? விடை நிலவு. ரோமானிய மற்றும் கிரேக்க கடவுள்களின் பெயரால் அழைக்கப்படாத ஒரே கோள் எது? விடை புவி. சூரியனுக்கும் புவிக்கும் இடையே உள்ள தொலைவு எவ்வளவு? விடை நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர். மணிக்கு எண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் வானூர்தி சூரியனை சென்றடைய எடுத்து எத்தனை வருடங்கள் ஆகும்? மணிக்கு எண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் வானூர்தி சூரியனை சென்றடைய எத்தனை வருடங்கள் ஆகும்? விடை இருபத்தி ஓரு வருடங்கள். இரண்டாவது சிறிய கோள் எது? விடை செவ்வாய். செவ்வாய் கோளின் மேற்பரப்பில் டேஸ் உள்ளதால் செந்நிறமாக தோற்றமளிக்கிறது. விடை இரும்பு ஆக்சைடு. செவ்வாய் கோள் செவ்வாய்க்கோளின் வளிமண்டலத்தை ஆராய்வதற்காக இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தால் அனுப்பப்பட்ட விண்கலம் எது? விடை மங்கள்யான். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் மங்கள்யான் விண்கலத்தை விண்ணில் செலுத்திய ஆண்டு எது? ரெண்டாயிரத்தி பதினாலு. செவ்வாய்க்கோளினை ஆராயும் நாடுகளின் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? விடை நான்கு. சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய கோள் எது? வியாழன். நைட்ரஜன் மற்றும் மீத்தேன் வாயுக்களை கொண்ட வளிமண்டலம் மற்றும் மேகங்கள் சூழ்ந்து காணப்படுகின்ற ஒரே துணைக்கோள் எது? விடை டைட்டன். பெரிய நீர்நிலையில் இட்டால் மிதக்கும் கோள் எது? விடை சனி. சனிக்கோள் எத்தனை துணைக்கோள்களை கொண்டுள்ளது? விடை அறுபத்தி இரண்டு. யுரேனஸ் கோளை கண்டுபிடித்த வானியல் அறிஞர் யார்? William Herschel. Uranus கோளை கண்டுபிடித்த வானியல் அறிஞர் யார்? William Herschel. Uranus கோள் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்று. தொலைநோக்கியால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கோள் எது? விடை யுரேனஸ். யுரேனஸ் கோள் பச்சை நிறமாக தோன்ற காரணமாக உள்ள வாயு எது? விடை மீத்தேன். யுரேனஸ் கோளில் எத்தனை துணைக்கோள்கள் உள்ளன? இருபத்தி ஏழு. நெப்டியூன் எத்தனை துணைக்கோள்களை கொண்டுள்ளது? பதினான்கு. நெப்டியூனின் மிகப்பெரிய துணைக்கோள் எது? ட்ரைட்டன்.
நெப்டியூன் கோளுக்கு அப்பால் தொலைவில் காணப்படும் சிறிய விண்பொருட்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை குறுங்கோள்கள். குறுங்கோள்கள் காணப்படும் வடிவம் எது? கோள வடிவம். சூரிய குடும்பத்தில் எத்தனை குறுங்கோள்கள் காணப்படுகின்றன? விடை ஐந்து. நிலவு புவியை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் நேரம் எவ்வளவு? நிலவு புவியை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் நேரம் எவ்வளவு? இருபத்தேழு நாட்கள் எட்டு மணி நேரம். நிலவை பற்றி ஆராய்வதற்காக இந்தியாவால் அனுப்பப்பட்ட முதல் விண்கலம் எது? சந்திராயன் ஒன்று. சந்திராயன் ஒன்று விண்ணில் செலுத்தப்பட்ட ஆண்டு என்ன? ரெண்டாயிரத்தி எட்டு. சூரியனை சுற்றி வரும் சிறிய திடப்பொருட்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை சிறுகோள்கள். புவிக்கு அருகில் எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஹேலி வால்மீன் வால் விண்மீன் கடைசியாக தென்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. புவிக்கு அருகில் எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஹேலி வால் விண்மீன் கடைசியாக தென்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. வளிமண்டலத்தை தாண்டி புவியின் மேற்பரப்பை தாக்கும் விண்கற்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? விண்வீழ் கற்கள். நிலநடுக்கோட்டு பகுதியில் புவியின் சுழலும் வேகம் எவ்வளவு? விடை ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது கிலோமீட்டர் பர் மணி. வளையங்களை கொண்ட கோள்? விடை சனி. உருளும் கோள்? விடை யுரேனஸ். குளிர்ந்த கோள்? விடை நெப்டியூன். புவியின் துணைக்கோள்? விடை நிலவு. புவி வினாடிக்கு எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் சூரியனை சுற்றி வருகிறது? முப்பது கிலோமீட்டர். டேஸ் என்பது புவி தன் சுற்றுப்பாதையில் சூரியனுக்கு மிக அருகில் வரும் நிகழ்வாகும். சூரிய அண்மை. சம பகலிரவு நாட்கள் எப்போது காணப்படுகிறது? மார்ச் இருபத்தொன்று மற்றும் செப்டம்பர் இருபத்தி மூன்று. சூரியனின் செங்குத்து கதிர்கள் கடகரேகை மீது விழும் நாள் எது? ஜூன் இருபத்தி ஒன்று. சூரியனின் செங்குத்து கதிர்கள் மகர ரேகையின் மீது விழும் நிகழ்வு எவ்வாறு அழை அழைக்கப்படுகிறது? குளிர்கால கதிர் திருப்பம். சூரியனின் செங்குத்து கதிர்கள் மகர ரேகையின் மீது விழும் நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குளிர்கால கதிர் திருப்பம். லித்தோஸ் என்ற கிரேக்க சொல்லின் பொருள் என்ன? பாறை. ஹைட்ரோஸ்பியர் என்ற சொல் எந்த மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது? கிரேக்கம். அட்மோ என்ற கிரேக்க சொல்லின் பொருள் என்ன? காற்று. வளிமண்டலத்தில் காணப்படும் ஹைட்ரஜன் வாயு சதவீதம் எவ்வளவு? விடை எழுபத்தி எட்டு. வளிமண்டலத்தில் காணப்படும் ஆக்சிஜன் வாயுவின் சதவீதம் எவ்வளவு? விடை இருபத்தி ஒன்று. மன்னார் மன்னார் உயிர்கோள பெட்டகம் இந்திய பெருங்கடலில் எத்தனை சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது? விடை பத்தாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர்.
எத்தனை பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட பெரு வெடிப்பினால் பேரண்டம் உருவானது? பதினைந்து பில்லியன். புவி சூரியனை சுற்றி வருவதால் டேஸ் ஏற்படுகின்றன. பருவ காலங்கள். சூரிய குடும்பம் எங்கு காணப்படுகிறது? பால்வெளி விண்மீன் திரள் மண்டலம். வட அரைக்கோளத்தில் நீண்ட பகல் பொழுதை கொண்டிருப்பது எது? விடை கோடைகால கதிர்த்திருப்பம். வட அரைக்கோளத்தில் நீண்ட பகல் பொழுதை கொண்டிருப்பது எது? கோடைகால கதிர்த்திருப்பம். பனிக்கட்டி, தூசு மற்றும் சிறிய பாறை துகள்களால் ஆன விண்பொருள் எது? பனிக்கட்டி, தூசு மற்றும் சிறிய பாறை துகள்களால் ஆன விண்பொருள் எது? வால் விண்மீன்கள். விண்பொருட்களை ஆராய்வதற்காக அதன் மேற்பரப்பில் ஊர்ந்து செல்லும் ஊர்தி எது? விடை தரை ஊர்தி. பொறுத்துக. கோள்கள் மற்றும் இடம். வெள்ளி, வெள்ளி இரண்டாம் இடம். புவி மூன்றாம் இடம். விடை வியாழன் ஐந்தாம் இடம். நெப்டியூன் எட்டாம் இடம். சனி ஆறாம் இடம்.